ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். சச்சிதானந்தரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லோகத்தை சொல்லிடுவோம். ஸ்தோத்திரம் ஃபர்ஸ்ட். ஓம் விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுः பூதகிருத் பூத பாவோ பூதாத்மா பூத பாவனஹ. சரி, அப்போ இப்போ வஷட்காரக பார்க்கணும். விஸ்வம் பார்த்துட்டோம், விஷ்ணு பார்த்துட்டோம். மூணாவது சப்தம் வஷட்காரக. வஷட்காரக என்ன சொல்றது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பராசர பட்டர் இங்க என்ன சொல்றாரு அப்படின்றத பாருங்க. பராசர பட்டர் வந்து பொதுவா பார்க்கும்போது என்ன அப்படின்னா, பகவான் பாஷ்யக்காரர் என்னெல்லாம் அர்த்தம் எடுக்கிறாரோ அந்த அர்த்தத்துல ஒரு அர்த்தத்தை எடுத்து பராசர பட்டர் சொல்லிட்டு போயிடுறாரு. பகவான் பாஷ்யக்காரர் நிறைய சாய்ஸ் கொடுக்குறாரு. இதுதான் வித்தியாசம். பராசர பட்டர் சொல்றாரு, சர்வம் வச ஸ்வேச்சா அனுவர்த்தி கரோதி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரார், எல்லாத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கார், தன்னுடைய சுதந்திர சுரூபத்தினால தன்னுடைய கட்டுப்பாட்டுல எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கார் அப்படிங்கறதுனால அதனால வஷட்காரக வஷட்கரோதி இதி வஷட்காரக அப்படின்னு சொல்லிட்டு வசம் பண்றாரு. இந்த வஷட் அப்படிங்கிற சப்தத்தை வசகாந்தோ அப்படின்னு தாத்துல இருந்து அவரு ஒத்துக்கிறார். பகவான் பாஷ்யக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, வஷட்காரக அப்படிங்கிற அந்த சொல் அப்படியே ஏத்துண்டு வஷட்கரோத்தி அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு வியுற்பத்தி கொண்டு வராம, வஷட்கரோத்தி அப்படின்னா வசம் வசம் கரோத்தி இத்தி அப்படின்னு அந்த மாதிரி விற்பத்தி கொண்டு வராம, சர்வம் வசம் நயத்தி இத்தி அப்படின்லாம் கொண்டு வராம, ஏன்னா வஷட்டு அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு அப்படியே வஷட் அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்துண்டு, வஷட் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது அப்படின்னா, யாகத்துல பிரயோகம் பண்ணும்போது தேவதை உத்தேசத்துல நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொல்லு. இது பின்னாடி பார்ப்போம். இப்ப அந்த வஷட் அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்துண்டு யஸ்மின் இல்ல யஸ்மை, யஸ்மை யத்ர ஏன இது வஷட் கரோதி, யஸ்மை வஷட் கரோதி, எத்திர வஷட் கரோதி, ஏன வஷட் கரோதி, இல்லாட்டி தேவதையா இருக்கலாம், எந்த அர்த்தத்துல வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு 4 வாய்ப்பு கொடுக்குறாரு. எத்திர அப்படின்னா எங்க அந்த வஷட்காரத்தை பண்றையோ, இல்ல எந்த தேவதைக்காக அந்த வஷட்காரத்தை பண்றையோ, இல்லாட்டி எதை உத்தேசிச்சு நீ அந்த வஷட்காரத்தை பண்றையோ, இல்லாட்டி எதன் மூலமாக அந்த வஷட்காரத்தை பண்றையோ, இல்லாட்டி தேவதா தாண்ட வஷட்காரம் அப்படின்ட்டு நேரடியா வஷட் அப்படின்ற வஷட்கார அப்படிங்கிற ஒரு பேரே வந்து தேவதைக்கு சொல்லிவிடுறாரு.
விஷ்ணு, மகேஸ்வரன், சிவன், பவன் அப்படிங்கிற மாதிரி வஷட்காரன் அப்படின்றாரு. அப்போ இதை வந்து நீங்க ஒரு சதுர்த்தியந்த வஷட்டே வந்து சதுர்த்தியந்தத்தை குறிக்கிற ஒரு சொல்லுல வருது. நம்ம சொன்னோம் வஷட்டு அப்படிங்கிறது ஸ்வாஹா ஸ்வதா வஷட் யோகாச்ச அலம் வஷட் யோகாச்ச அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரியா? நமஹ ஸ்வஸ்தி ஸ்வாஹா ஸ்வதா அலம் வஷட் யோகாச்ச அப்படின்னு நம்ம இந்த அந்த அந்த சதுர்த்தி அந்தம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுல வஷட்டுன்னு இருக்கு, அந்த வஷட்டுக்கே நமஹ வருது. அப்போ நமஹ அப்படின்னு வந்ததுனாலதான் வஷட்டுக்காராய நமஹ அப்படின்னு ஆறுது சதுர்த்தி அந்தத்துல. சரியா? நமஹ ஓம் வஷட்காராய நமஹ, ஓம் வஷட்காராய நமஹ, ஓம் வஷட்காராய நமஹ, ஓம் வஷட்காராய நமஹ, அதுதான் மந்திரம் இங்க. இப்போ வஷட்காரக அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன சொல்றாரு? பராசர பட்டர் சொல்லி சொன்ன மாதிரியே வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த சர்வசிய வசி சர்வசிய ஈசானக அப்படிங்கிற பிரமாணத்தை எடுத்து கொண்டு வந்து ஒரு ரெண்டு பிரமாணத்தை கொண்டு வந்து கொடுத்து இதுதான்டா அதான் அர்த்தத்துல தான்டா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. பகவான் பாஷக்காரர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. எத் உத்தேசேன அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். இதுக்கு முன்னாடி வஷட் அப்படிங்கிறது என்னது? ஒன்னும் இப்போ நமஹ அப்படின்னா நம்ரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தத்துல, அதாவது ரொம்ப ஒரு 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 வணக்கம்னு நம்ம தமிழ்ல தெளிவா அதுக்கு வந்து ஒரு அர்த்தத்தை கொடுத்துருவோம். அதாவது அடங்கி போகுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல நம்ம அதை விளக்கலாம். ஆனா விஷயம் என்னன்னா வஷட் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை நம்ம விளக்க முடியாது. வஷட்டு, ஸ்ரௌஷட்டு, ஃபட்டு இந்த மாதிரியான சொற்கள் இருக்கு வேதத்துல. இதெல்லாம் பிரயோகம் பண்ணும்போது உபயோகம் பண்றதுக்கு மாத்திரம்தானே தவிர இதுக்கு ஒரு பொருள் அப்படின்னு ஒண்ணும் இல்லை. பொருளற்ற சொற்கள் இதெல்லாம். வேதத்துல இங்க சொல்லணும்னு சொன்னதுனால சொல்லிட்டு இருக்கோமே தவிர இதுக்கு ஒன்னும் தனியா பொருள் சொல்லவே இல்லை. வஷட் அப்படிங்கிறது பொருளற்ற ஒரு சொல், அவ்வளவுதான். அப்போ அந்த வஷட் எத்துத்தேசேன அத்வரே வஷட்கிரியதே ச வஷட்காரஹ, எதனை உத்தேசித்து எத்துத்தேசேன அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எஸ்மை தேவதாய அப்படின்னு சொல்லி அர்த்தத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ எந்த தேவதையை உத்தேசிச்சு நாம வந்து வஷட்கிரியத்தை வஷட் அப்படின்ற அந்த சொல்லை அந்த பிரயோகத்தை செய்கிறோமோ அதுதான் வஷட்காரக. இப்போ ஒரு தேவதையை உத்தேசிச்சு நாம வந்து வஷட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். எஸ்மை தேவதாயே அப்படின்னு சொல்லிட்டு அங்க அர்த்தம். கஸ்மை தேவாய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அந்த மாதிரி எஸ்மை தேவதாய தேவாய வஷட் கரோதி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா எஸ்மின் யஜ்ஞே வா வஷட் கிரியா, எந்த யஜ்ஞத்தை இந்த வஷட் கிரியை பண்றியோ, ஏன் எத்திர எத்திர எஸ்மின் ரெண்டுமே ஒண்ணுதான். சப்தமி அந்திரே சப்தமியாக ஸ்திரல் அப்படின்னு சொல்லிட்டு திரள் வரும். இல்லைன்னா ஸ்மின் வந்துடும், ஸ்மாத் ஸ்பினோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மின் வந்துடும். இது வந்து சர்வநாம சப்தம் அப்படிங்கிறதுனால. அப்போ என்ன ஆறுது?
யஸ்மின்யஜ்ஞே வஷட்க்ரியா, எந்த யஜ்ஞத்தில் வஷட்க்ரியா வா வஷட்க்ரியா ரெண்டாவது அர்த்தம். இப்போ எந்த யஜ்ஞத்தில் வஷட்கிரியாவை செய்கிறாயோ அப்படிங்கிற அந்த யஜ்ஞத்தில் குறிக்கிறது அது. தேவதை இந்திராதி தேவதை அப்படின்னு சொல்லி சொன்னா சரி விஷ்ணு அது ஓகே, அந்த எந்த தேவதை இந்திரன் முதலிய தேவதைகள்லாம்பா அப்படின்னு அர்த்தத்தை எடுத்துடலாம். யஜ்ஞம்ல சொல்லியிருக்கு அப்படின்னா பயப்படாத, யஜ்ஞம் சொன்னாலும் தப்பு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா யஜ்ஞோ வை விஷ்ணு இது ஸ்ருதேஹே, தைத்திரிய சம்ஹிதால சொல்லியிருக்கு யஜ்ஞோ வை விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு. யஜ்ஞம்ங்கிறது என்னது? விஷ்ணு தான், அது விஷ்ணு ஸ்வரூபம் தான். அதனால அதுவும் வஷட்கார அப்படின்னா அந்த விஷ்ணு குறிக்கிறதா ஆயிடுறது, தப்பு இல்லை. சரியா? அடுத்தது மூணாவது அர்த்தம், ஏன வஷட்காராதி மந்திராத்மனா வா தேவான் பிரீணயதி ச வஷட்காரஹ. எந்த வஷட்காரத்தை, வஷட்காரம் வஷட் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி உச்சாரணம் பண்ணி தேவதையை நீ சந்தோஷப்படுத்துகிறாயோ, குளிர்விக்கிறாயோ, பிரீத்தி செய்கிறாயோ, அதனால வஷட்காரஹ அப்படின்னு வருது. மூணாவது அர்த்தம். அப்போ இது எல்லாம் தேவதை சம்பந்தப்பட்டது அப்படின்ட்டு. இன்னொன்னு, இதெல்லாம் வேண்டாம்டா, நேரடியா எந்த தேவதைக்காக வஷட்காரம் பண்ற வஷட் சொல்றியோ, இல்ல எந்த யாகத்துல வஷட் சொல்றியோ, இல்ல எந்த மந்திரத்தை சொல்லி வஷட்டை சொல்றியோ அப்படின்னு இந்த சுத்தி வளைச்சலாம் வேண்டாம். நேரடியா தேவதை பேரு தான் வஷட்டு. வஷட்கார அப்படின்னு சொல்லி சொன்னா நான் தேவதை தான். வஷட்காரனாலே தேவதையா? ஆமா, வஷட்காரனாலே தேவதை தான். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா பிரஜாபதிஷ்ச தே வஷட்காரஷ்ச அப்படின்னு ஸ்ருதி இருக்கு. இது ஸ்ருதே. அங்க பகுருச்ச பிராமணத்துல வந்து ஐத்திரிய பிராமணத்துல வந்து சொல்றது திரயஸ்திரிம்ஷத் வை தேவாஹ சோமபாஹ அப்படின்னு ஆரம்பிச்சு அஷ்டௌ வசவஹ அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த இடத்துல பிரஜாபதிஷ்ச வஷட்காரஷ்ச அப்படின்னு சொல்லிட்டு அங்க தெளிவா வஷட்காரஷ்ச பிரஜாபதிஷ்ச வஷட்காரஷ்ச, பிரஜாபதியும் வஷட்காரனும் ரெண்டு தேவதை பேர். பிரஜாபதி ஒரு தேவதை, இன்னொன்னு வஷட்கார அப்படின்ற இன்னொரு தேவதை. வஷட்காரக அப்படிங்கிறதே ஒரு பேர், தேவதையோட பேர். அதனால நீ சுத்தி வளைச்செல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம், வஷட்காரக தான் இது. இன்ஃபேக்ட் இந்த அர்த்தத்தை எடுத்து அவர் விஷ்ணு தான் வஷட்கார அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். யஜ்ஞோவை விஷ்ணுன்னு சொல்லி விஷ்ணு தாண்டா வஷட்காரக, இந்த தேவதையே விஷ்ணு தாண்டா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். அவர் என்னவோ எல்லாத்தையும் தன்னோட வசத்தை கொண்டு வராருன்னு பராசர பட்டர் ஏதோ ஒரு அர்த்தத்தை கொண்டு போய் இங்க முடிச்சிட்டாரு. இது ஸ்ருதே. இப்ப ஸ்ருதியில தானே சொல்லிருக்கு, ஸ்மிருதியில சொல்லலையே அப்படின்னா சொல்றேன் கேளு அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார். சதுர்பிஷ்ச சதுர்பிஷ்ச துவாப்யாம் பஞ்சபிரேவ ச ஹூயதே புனர்த்வாப்யாம் சமே விஷ்ணு பிரசீதது இத்தியாதி ஸ்மிருதேச்ச. விஷ்ணு ஸ்மிருதியில சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா சதுர்பிஹி ச சதுர்பிஹி ச துவாப்யாம் பஞ்சபிஹி ஏவ ச ஹூயதே ச புனர்த்வாப்யாம் சமே விஷ்ணு பிரசீதத்து. அந்த விஷ்ணுவானவர் என் மேல் தன் திருப்தி அடையட்டும், பிரீத்தி அடையட்டும். ஏன் இந்த நான்கிலும் நான்கு மூலமாகவும் நான்கு மூலமாகவும் ரெண்டு மூலமாகவும் பஞ்சு மூலமாகவும் ரெண்டு மூலமாகவும் நான் அவரை அவருக்காக ஹோமம் செய்கிறேன் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் வருது. என்ன 2 4 4 4 4 அப்படின்ட்டு அப்படின்னா அதுக்கு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அர்த்தம். 4 மூலமாகும். சதுர்பிஹிச்ச அப்படின்னா அந்த 4 மூலமாகும். 4 மூலமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஓ ஸ்ராவய அப்படின்னு ஒரு சப்தம் இருக்கு. அந்த ஓ ஸ்ராவய மூலமாக. சதுர்பிஹிச்ச அப்படின்னு சொல்லி சொன்னா அஸ்து ஸ்ரௌஷட் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக அஸ்து ஸ்ரௌஷட் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது துவாபியாம் யஜ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பஞ்சபிஹி ஏவச்ச ஏ ஜாமஹே அப்படின்ட்டு, யஜதிஹி ஏ ஜாமஹே அப்படின்னு சொல்லிட்டு ஏ யஜாமஹே அப்படின்னு வருது இல்ல, அந்த யஜாமஹே ஏ ய ஜ ம ஹே 5. அடுத்தது துவாபியாம் புனஹ ச துவாபியாம், இன்னும் 2 நாள், 2 நாள், 2 நாள் அப்படின்னு சொல்லி சொன்னா வஷட்டுன்னு எடுத்துக்கலாம். நம்ம சொன்ன வஷட்டு, இந்த வஷட்டை இங்க எடுத்துடலாம். ச ஹூயதே, இந்த யாகத்தை நாம செய்கிறோமோ அதனால இந்த யாகங்களை இதன் மூலமாக செய்வதனால் விஷ்ணு என் மேல் பிரீத்தி அடையட்டும், பிரசீதத்தை என் மேல் திருப்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது. அடுத்த சப்தம் வந்து பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுது. பூத பவ்ய பவத் பிரபு அப்படிங்கிறது ஒரு சொல்லு. பூத்தனா கடந்த காலம், பவ்யனா எதிர்காலம், பவத்துனா நிகழ்காலம், பிரபு சுவாமி. இந்த அர்த்தத்துல தான் வந்து என்ன சொல்றாரு பராசர பட்டர், என்ன சொல்றாரு இதுக்கு கால வசவர்த்தினா சுவாமி. இந்த கால வசவர்த்தி, இந்த 3 காலத்துக்கும் சுவாமியா இருக்கிறவர் பிரபு அப்படிங்கிற சுவாமி. இந்த காலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறோம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் சொல்றாரு அவரு. பகவான் பாஷ்யக்காரர் என்ன சொல்றாரு, காலபேதம் அனாதிருத்திய சன்மாத்திர பிரதியோகிய பிரயோகிக்கம் ஐஸ்வர்யம். காலபேதத்தெல்லாம் சம்பந்தமே பட்ட, காலத்தோட சம்பந்தமே படாம வெறும் சத்து மாத்திரமாவே இருக்கிறது எதுவோ, எதோடைய ஐஸ்வர்யமோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூசத்தாயம் தாத்துல இருந்து இந்த பூ பவத் பூவத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறாரு. சரியா? அப்போ இதுக்கு நீங்க மந்திரமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ, ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ, ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ அப்படின்னு வரும். சரியா? அடுத்து பாஷ்யம். அங்க டீக்கால இதுக்கு ஒன்றும் விசேஷமா பராசர பட்டர் ஒன்றும் விசேஷமா சொல்லல. இந்த பூத பவ்ய பவத் பிரபு அப்படிங்கிறதுக்கு நிறைய பிரமாணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. பதி விஸ்வஸ்ய பூதஸ்ய ஜாதః பதிரேக ஆசீத் அப்படின்னு சொல்லிட்டு சதாதார பிருத்திவி அந்த மாதிரி மந்திரம் வரல, அந்த மந்திரத்தை தத் புருஷஸ்ய விஸ்வமாஜானம் அக்ரே அந்த மந்திரத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து பிரமாணமா காமிக்கிறார். இன்னும் ஒரு 4-5 பிரமாணத்தை கொண்டு வர்றாரு. அதெல்லாம் விஷயம் தான். இதுதான் விஷயம். என்னது, எல்லாத்துக்கும் அவர் தான் பதி அப்படிங்கிற அர்த்தத்துல கொண்டு வர்றாரு. பகவான் பாஷ்யக்காரர் சொல்றாரு பூத பவ்ய பவத் பிரபு. பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? பூதம் பவ்யம் பவச்ச இதி பூத பவ்ய பவந்தி.
தேஷாம் பிரபு இதி பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்ட்டு அதுக்கு விக்கிரகத்தை கொண்டு வர்றார். அதாவது இங்க ஃபர்ஸ்ட் வந்து துவந்த சமாசம், பூதம் ச பவ்யம் ச பவஞ்ச இதி பூத பவ்ய பவந்தி அப்படின்னு வரும். நான் துவந்த சமாசம் அப்படிங்கிறதுனால என்ன ஆறுது? பவந்தி அப்படின்னு ஆறுது, பவந்தி அப்படின்னு ஆறுது. என்ன பன்மையில நிக்கிறதே பூத பவ்ய பவ, பவந்தி அப்படின்னு ஆறுது. அப்போ என்ன அப்படின்னா பூதம் கடந்த காலம், பவ்யம் எதிர்காலம் பவிஷ்யத் காலம், அதே மாதிரி பவத் நிகழ்காலம், இந்த மூணுமாகவும் இருக்கிறது. தேஷாம் பிரபு பவந்தி தேஷாம் பிரபு. இந்த இந்தி இருக்குல்ல அது போயிடும் சமாசம் ஆகும்போது, சஷ்டி தத்புருஷ சமாசம், அதனால அந்த இந்தி போய் பூத பவ்ய பவ பிரபு பவத் பிரபு அப்படின்னு ஆயிடுறது. சரியா? அப்போ பூத பவ்ய பவத் பிரபு, பிரபு அப்படின்னா தலைவர், சுவாமி அப்படின்னு அர்த்தம். இந்த பூத்தத்துக்கும் பவத்துக்கும் அப்படின்ட்டு இது எல்லாத்துமே என்னது பூ தாத்து பூ சத்தாயாம் தாத்துல இருந்து என்ன பண்றாரு? கத்தி கத்தியர்த்தக கர்மக அப்படின்ற போது பூதத்தை கர்த்தரிக்தா வருது. இந்த சூத்திரத்துல கர்த்தரிக்தா வருது. பூத பூ பூ பிளஸ் க்த த இக்கு போடுறது, பூ பிளஸ் த பூத அப்படின்னு ஆடுறது. சரியா? அதே மாதிரி பவ்யம் அப்படிங்கிறது பவ்யகேய அப்படின்னுட்டு கர்த்திரி யத் வந்து நிபாத்தமாயி பவ்ய அப்படின்னு சொல்லுறது. அடுத்தது பவதி அப்படிங்கிறது பவத் அப்படிங்கிறது சத்ரு அந்தம் பவத். பிரபு அப்படிங்கிறது பிரபவதி இதி பிரபு. இந்த மூன்றுமாகவும் எவர் ஒருவர் வெளிப்படுகிறாரோ அப்படிங்கிறதுனால பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னாரு. அதுக்கு அர்த்தம் சொல்லியாச்சு. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா காலபேதம் அனாதிருத்திய சொல்லு விக்கிரகம் பண்ணியாச்சு. சொல்லுக்கு அர்த்தம் என்ன? காலபேதம் அனாதிருத்திய சன்மாத்திர பிரதியோகிகம் ஐஸ்வர்யம் தஸ்யேதி பிரபுத்துவம். இந்த மூன்று காலத்தையும் அனாதிருத்திய ஆதாரம் உதாசீனமாக படுத்தி, உதாசீனப்படுத்தி ஏ போடா அப்படின்னு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம, மூன்று காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் சத்ஸ்வரூபமாக மட்டுமே சத் சத் மாத்திர பிரதியோகிக்கம், பிரதியோகம் எஸ்ய பாவ ச பிரதியோகிக. அப்போ எந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோமோ சத் மாத்திரமாகவே எது இருக்கோ அதுதான் எதனுடைய ஐஸ்வர்யமோ, சத் மாத்திரமா இருக்கிறதா எதனுடைய மேன்மையோ சிரேஷ்ட தன்மையோ, அதுதான் பிரபுத்துவம், அதுதான் அவருடைய பிரபுத்துவம். பூத பவ்ய பவத் மூன்று காலங்களிலும் எது இருத்தலாக இருக்கிறதோ அது அவருடைய பெருமை அப்படின்னு சொல்லிட்டு பிரபுத்துவம்னு சொல்லிட்டார். அடுத்தது ஒரு அர்த்தத்தோட இங்க முடிச்சுட்டார் காலத்திரய மனாதிருத்தி அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அடுத்த சப்தம் பூத கிருத் பூத பிருத் அப்படின்னுட்டு. இது ரெண்டு சொல்லா, பூத கிருத்து பூத பிருத் அப்படின்னு ரெண்டு சொல்லா பராசர பட்டர் ஏத்துக்கிறார். பகவான் பாஷ்யக்காரர் ஒரே சொல்லாதான் பாக்குறார், ஒரே பேரா பாக்குறாரு. பகவான் பராசர பட்டர் என்ன பண்ணார், ரெண்டு பேரா பாக்குறாரு. அதனால நீங்க வந்து பராசர பட்டரை பார்க்கும்போது அர்த்தம் என்னவோ அதே அர்த்தம் தான் எடுத்துக்கிறாரு அவரு. பகவான் பாஷ்யக்காரர் சொன்ன அதே அர்த்தத்தை தான் ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா எடுத்து சொல்றாரே தவிர ரெண்டு பேரா பாக்குறாரு, அவ்வளவுதான். அப்ப என்ன, சர்வாணி பூதானி சுவாதந்திரேன சிருஜதி அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமாக எல்லாத்தையும் எல்லா பூதங்களையும் சிருஷ்டி பண்ணுபவர், எதையும் சார்ந்து இல்லாம தானே சிருஷ்டி பண்ணுபவர் அப்படிங்கறதுனால பூத கிருத்து டுக்ரிங் கரணை தாத்துலேருந்து பூ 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 சத்தாயம் டுக்ரிங் கரணை ரெண்டு தாத்துலேருந்து பூத கிருத்து அப்படின்னு வந்துடுறது. அடுத்தது பூத பிருத்து, பூதானா பூதானி பிபர்த்தி இதி பூத பிருத்து. பிரீ பரணே டுப்ரீ பரணே இல்ல பிரு பரணே, பிரு பரணே தாத்துலேருந்து இல்ல டுப்ரி தாரண போஷணியம் வந்துரும். அப்போ பிரு பரணே எல்லாத்தையும் தாங்குறார், தாங்குறார்னா தாரணை பண்ணுகிறார் இல்ல போஷணம் பண்றார், டுப்ரி தாரண போஷணியோ அந்த அர்த்தத்திலேயே இங்க கொண்டு வந்துடலாம். அப்போ இங்க என்ன பண்றாரு, இது ரெண்டு எல்லாத்தையும் தாங்குறார் அப்படிங்கிற அர்த்தத்துல வந்துடுறாரு. அப்போ ஒண்ணு வந்து சிருஷ்டி பண்றார் அப்படிங்கிறது, இன்னொன்னு வந்து ஸ்திதி பண்றார் அப்படிங்கிறது. சம்ஹாரத்தை பத்தி சொல்லவே இல்லை, ருத்ரனுடைய வேலை அப்படிங்கிறதால அதை சொல்ல விட்டார் போல இருக்கு. ஆனா பகவான் பாஷ்யக்காரர் இத மூணு அர்த்தமாவும் சொல்றாரு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு செயலும் இந்த பூதகிருத்த பூதபிருத்து அப்படிங்கிறதுல அவரு விளக்குறாரு. பூதகிருத்து அப்படிங்கிறதுல பிரம்மாவுடைய வேலையும் ருத்ரனுடைய வேலையும், அதாவது சிருஷ்டி பண்றதையும் சம்ஹாரம் பண்றதையும் அப்படின்ற அர்த்தத்தை எடுத்துக்கிறாரு. ஸ்திதியும் பண்றது தானே, அதுவும் பூத கிருத்துன்னு சொல்லலாமே அப்படின்னா சொல்லலாம். ஆனா இங்க கிருத்துக்கு வேற வேற தாத்பரியத்தை எடுத்து கிரு தாத்து வந்து கிரீ கரணை டுக்ரீ கரணை அப்படிங்கிற தாத்து வந்து வேற வேற அர்த்தத்துல எடுத்து உங்களுக்கு சொல்றாரு. அடுத்தது பூத பிருத் அப்படிங்கிறது டுப்ரீம் தாரண போஷணையோ அப்படிங்கிற தாத்து வச்சுண்டு ரெண்டுத்தையும் அவரு கொண்டு வந்துடுறாரு ரெண்டு அர்த்தத்திலையும். சரியா? அப்போ இதுக்கு மந்திரமா வரணும் அப்படின்னா இந்த உச்சாரணம் பண்ணணும்னா தனித்தனி பேர் எடுத்தனா ஓம் பூத கிருதே நமஹ, ஓம் பூத கிருதே நமஹ, ஓம் பூத கிருதே நமஹ. அடுத்தது ஓம் பூத பிருதே நமஹ, ஓம் பூத பிருதே நமஹ, ஓம் பூத பிருதே நமஹ. இத்து இருக்கு, ஞே இருக்கு, ஞேல ஏ மீதி நிற்கும், இத்து பிளஸ் ஏ தே ஆறுது, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை இங்க. இப்போ இந்த மாதிரி ஹலந்தத்துல மெய் எழுத்துல முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், ஏவை சேர்த்துடணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இப்போ பகவான் பாஷ்யக்காரருடைய இதுல ஒரு ரெண்டும் ஒரே பேர் தான். ஓம் பூதகிருத் பூதபிருதே நமஹ. ஓம் பூதகிருத் பூதபிருதே நமஹ. ஓம் பூதகிருத் பூதபிருதே நமஹ. சரியா? அடுத்தது பாஷ்யம். பாஷ்யத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஜோகுணம் சமாசிரித்ய விரிஞ்சி ரூபேன பூதானி கரோதி இதி பூதகிருத். பூதானி கரோதி இதி டுக்ரிங் கரணி தாத்து வச்சுண்டு பூதானி கரோதி அப்படின்ற அர்த்தத்துல எல்லாத்தையும் என்ன ரஜோகுணத்தை தன்னுடைய சக்தியாக கொண்டு அதை சார்ந்து விரிஞ்சி ரூபேன, விரிஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னா பிரம்மா, பிரம்மாவுக்கு பேரு விரிஞ்சி. ஹரிஹராதி விரப்பி விரஞ்சி அப்படிங்கிறார் பகவான் பாஷ்யக்காரங்க. விரிஞ்சி விரஞ்சி எல்லாம் ஒண்ணுதான். அப்போ விரிஞ்சி ரூபமா இருக்கிறதுனா பிரம்மா ரூபமா, பிரம்மாஜியா இந்த அதுவும் ரஜோகுணத்தை கையில் எடுத்து பிரம்மாஜியா வந்து இவரு சிருஷ்டிய பண்றார் அப்படிங்கறதுனால பூத கிருத்து ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், தமோகுண பாவ தமோகுணம் ஆஸ்தாய ச ருத்ராத்மனா பூதானி கிருந்ததி கிருணோதி ஹினஸ்தி இதி வ பூதகிருத். இப்போ தமோ குணத்தை கையில் எடுத்துண்டு ருத்ரஸ்வரூபமா பூதங்களை கிருந்ததி. கிருந்ததி அப்படிங்கிறது இங்க கிருதி சேதனை அப்படின்னு தாத்து, வெற்றவர் அழிப்பவர் அப்படின்னு அர்த்தம். இல்ல கிருணோதி, கிருணோதி அப்படிங்கிறது கிருணி ஹிம்சாயம் தாத்து, அதனால்தான் கிருணோதி ஹினஸ்தி இதி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அர்த்தத்தை கொடுத்துட்டாரு. கிருணோத்தின்னா என்ன அர்த்தம்? கிருணோத்தினா ஹினஸ்தி அப்படின்னு அர்த்தத்தை கொடுத்துட்டார். சரியா? அப்போ கிருணோதி ஹினஸ்தி வா பூதகிருத். அப்போ வெட்டுறாரு, எல்லாத்தையும் அழிக்கிறாரு கடைசியில, இல்லாட்டி எல்லாத்தையும் துன்புறுத்துறாரு சம்ஹார சமயத்துல. இதி பூத கிருத்து. ஏன்னா அழிக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் சந்தோஷமான ஒரு செயல் இல்லை நமக்கு. நம்ம அழியும் போது சந்தோஷமா ஒன்றும் இல்லை, அது துன்பம் தான். சத்துவகுணம் அதிஷ்டாய, இப்போ தமோ குணம் சொல்லியாச்சு, ரஜோகுணம் சொல்லியாச்சு, சத்துவகுணத்தை சொல்லவே இல்லையே அப்படின்னா சொல்றோம்பா. சத்துவகுணம் அதிஷ்டாய பூதானி, இப்ப கிரு தாத்து இல்ல, பிபர்த்தி அப்படின்றத பிரு தாத்து கொண்டு வந்துறார். டுப்ரி தாரண போஷணையோ அப்படின்னு தாத்து, அதை வச்சு என்ன சொல்லிட்டாரு? தாரயதி போஷயதி இதுவா பூதபிருத்து. அப்போ தாரணை செய்கிறாரோ இல்லை அதனை எல்லாம் போஷணை செய்கிறாரோ அப்படிங்கிற அர்த்தத்துல பூதபிருத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துடுறது. அடுத்தது பாவஹ, இந்த சொல்லு பாவஹ அப்படின்ட்டு இங்க என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா பராசர் பட்டரு சர்வ விபூதி விஹி விசிஷ்டதையா பாதி பவதி இதி, எல்லா அதான் இருத்தலாக இருக்கிறார், எல்லா இடத்திலும் இருத்தலாக இருக்கிறார், எல்லா ஜீவனிலும் இருத்தலாக இருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் சொல்லிடுறாரு. பகவான் பாஷ்யக்காரர் இதுக்கு 4 அர்த்தம் கொடுக்கிறார்.
பவனம் சத்தா பிரபஞ்ச ரூபேன பவதி இதி அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரூபத்தை கொடுக்குறாரு, நாலு அர்த்தத்தை கொடுக்குறாரு பாவக அப்படிங்கிறதுக்கு. பாவம்னா இருக்கிற அப்படிங்கிற ஒரு இருத்தல் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் நம்ம எடுத்துட்டுறோம். பாவக அப்படிங்கிறதுக்கு நாலு அர்த்தம் கொடுக்குறாரு பகவான் பாஷ்யக்காரர். என்னன்னு பார்ப்போம். இங்க வந்து இதுக்கு மந்திரம் எப்படி வரும்? ஓம் பாவாய நமஹ, ஓம் பாவாய நமஹ, ஓம் பாவாய நமஹ. பராசர பட்டர் பூதகிருத்துக்கு சர்வம் யதோ வாயுமானி பூதானி அப்படின்ட்டு சிருஷ்டி பண்ற சித்தி பண்றது எல்லாத்தையும் அங்க அவர் தான் பண்றாரு அப்படிங்கறதுனால பூதகிருத் அப்படிங்கிற அர்த்தத்தை அங்க கொண்டு வந்துடுறாரு. பூத பிருத் அப்படிங்கிறதுக்கு விஸ்வம் பிபர்த்தி புவனஸ்ய நாவிஹி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை கொண்டு வந்து இங்க தைத்திரி சம்ஹிதால தான் அதை கொண்டு வந்து சதாதார பிருத்திவி அதெல்லாம் கொண்டு வந்து இங்க பிரமாணமா காமிச்சிடுறாரு. இங்க பாவக அப்படிங்கிறதுக்கு ஒன்னும் பிரமாணத்தை கொடுக்கல, இருப்பவர் யார் இருத்தலாக இருக்கிறாரோ அவர் தான் அப்படின்ட்டு, எவர் ஒருவர் இருக்கிறாரோ அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா அடிச்சு முடிச்சு விடுறாரு அதை. இங்க பாவக அப்படிங்கிறதுக்கு நாலு அர்த்தம் கொடுக்கிறார் பகவான் பாஷ்யக்காரர். பிரபஞ்ச ரூபேன பவதி இதி முதல் ரூபம், முதல் அர்த்தம். பிரபஞ்ச ரூபேன பவதி இதி, எவர் ஒருவர் இந்த உலகமாக இருக்கிறாரோ, உலகமாக இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி சொன்னா உலகமாக எப்படி இருக்காரு அப்படின்னா ரெண்டு வகையா உலகம் வர முடியும். ஒண்ணு வந்து ஒரு மாற்றமா இருக்க முடியும், இன்னும் மாற்றம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு அர்த்தத்தையும் இங்க பொருந்தி கொண்டு வர்றாரு. ஒண்ணு பிரபஞ்ச ரூபேன அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பிரபஞ்சமாக, பிரபஞ்சம் எப்படி வந்தது அப்படின்னா இதுக்கு பொருள் யாரு இல்ல நிமித்தம் யாரு அப்படின்னு கேட்கணும். பொருட்காரணம் நிமித்த காரணம் ரெண்டு காரணம் இருக்கு. உபாதானம் நிமித்தம் அப்படின்னு ரெண்டு காரணம் சொல்லுவோம். உபாத காரணம் பொருட்காரணம், நிமித்த காரணம்ங்கிறது செயற்காரணம். இப்போ ஒரு பானையை செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு களிமண் வேணும், உபாதான காரணம் பொருட்காரணம். அதுக்கு ஒரு பானை பிடிக்கிற குயவன் வேணும், அவர் நிமித்த காரணம். சரியா? அப்போ செயற்காரணம் அவர் தான். அப்போ இது என்ன என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டுமே பிரம்மம் தான். பிரபஞ்ச ரூபேன அப்படிங்கறது இந்த சொல்ல என்ன சொல்றது, ரெண்டுமே பிரம்மம் தான். அபின்ன நிமித்த உபாதான காரணம் அப்படிம்போதான். உபாதான காரணமாகவும் நிமித்த காரணமாகவும் எது இருக்கிறதோ அந்த பிரபஞ்ச ரூபேன, அதுதான் நிமித்த காரணமாக உபாதான காரணமாக இருந்து இந்த பிரம்ம பிரபஞ்ச ரூபமாக காட்சி தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த அர்த்தத்துல இங்க சொல்லிடுறாரு. ஃபர்ஸ்ட் அர்த்தத்தை ஃபர்ஸ்ட் சொல்ல உத்பத்தியதே அப்படின்னு சொல்லிட்டு பவதி உத்பத்தியதே இதி அப்படின்ற விக்கிரகத்தை வச்சுண்டு பிரபஞ்ச ரூபேன பவதி அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது கேவலம் பவதி இதி ஏவவா பாவக, இல்ல வெறும்ன இருக்கு. வெறும்ன இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா வேற ஒரு இந்த உபாதி உபாதி எல்லாம் ஒண்ணும் இல்லாம வெறும் இருத்தலாக மட்டும். சத்து சித்து ஆனந்தம்னு சொன்னா சத்துன்னு இருத்தல் தானே. அந்த சித்தாகவும் ஆனந்தமாகவும் எது சத், சித்து ஆனந்தத்திலிருந்து வேறுபடாத இருக்கக்கூடிய சத்து எதுவோ அந்த சத்தாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது வந்து ரெண்டாவது பொருள். வெறும்னு இருக்கு, இருத்தலாக இருக்கிறது, ஆனந்தம் ஞான சொரூபத்தோட இருத்தலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி மூணாவது சொல்றாரு பவனம் பாவக. பவனம் பாவக, பவனம் பாவக அப்படின்னு சொல்லி சொன்னா பூசத்தாயம் அப்படிங்கிற தாத்து வச்சுண்டு எது இருத்தல் சத்தா அடையிறதோ அதுதான் பவனம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி வந்து சத்தாவா அப்படின்னா முன்னாடி வந்து விகாரத்தை சொல்ற மாதிரி சொன்னோம், பிரபஞ்ச ரூபேன அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையில இந்த பவனம் பாவக அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா அது பிரபஞ்ச ரூபமா விவர்த்தம் தான் ஆறதே தவிர மாற்றம் மாதிரியே தவிர மாற்றமே இல்லை. அது பரிணாமம் அப்படிங்கிறது மாற்றம், விவர்த்தம் அப்படிங்கிறது மாற்றம் மாதிரி, உண்மையா மாற்றம் அடையல. அந்த விவர்த்தமா தான் இங்க வந்து இது உண்டாருது அப்படிங்கிறதுனால எந்த மாற்றமும் இல்லை இங்க. இருத்தல் அப்படிங்கிறது அதனால இன்னொரு இருத்தல் அப்படின்னு சொல்லி சொன்னா மாற்றம் இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சொல்றோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா இருத்தல் எல்லாத்தோடையும் சம்பந்தப்பட்டிருக்கு. அதைத்தான் அவர் கொண்டு வந்து எல்லாத்துலயும் விஷ்ணு இருக்காருப்பா அப்படின்னு. பானை இருக்கு, துணி இருக்கு, ரூமு இருக்கு, எல்லாத்தோடையும் இருக்குல்ல. இருத்தல் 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 அப்படின்னு சொல்லி ஏன்னா சத்தாத்மகோவா அப்படிங்கிறதுல இந்த ஒரு சந்தேகம் வரும். சத்தா அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? சத்தா அப்படிங்கிறது வந்து சத் இருத்தல், சரியா? அப்போ சத்து, சத்தோட டா அப்படிங்கிற தல் அப்படிங்கிறது ஒரு பிரத்யம் வருது. இப்போ நம்ம சாதாரணமா ஒரு இது சொல்லுவோம், துவாந்தம் கிளீபம் தலந்தம் ஸ்திரியாம் அப்படின்னு சொல்லிட்டு. துவ அப்படின்னு வந்ததுன்னா அது கிளீபம், நபும்சகலிங்கம், பலவின் பால் ஆகும். தல் அப்படின்னு இருந்ததுன்னா அது ஸ்திரீ, பெண்பால் ஆகும். அப்போ சத்து தல், சத்து பிளஸ் தல் சத்த ஸ்ரீலிங்கம், ஆ வந்து சத்தா அப்படின்னு ஆறுது. சத்து பிளஸ் துவம், சத்து பிளஸ் துவ நபும்சகலிங்கமாய் சத்வம். இதுதான் வித்தியாசம். சத்துவம் சத்தா ரெண்டுமே பொருள் ஒண்ணுதான். ஒண்ணு பலவின் பால், இன்னொன்னு பெண்பால், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இந்த பானையில சத்து இருக்கு, பானை சன், துணிகி சன், அது சன், இது சன், எல்லாத்துலயும் இருத்தல் இருக்கே. அப்ப சத் அப்படிங்கிற ஒரு ஜாத்தியே, ஜாத்தின்னா என்ன அர்த்தம் ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோ. ஓ, பல பல வகையான பல மாடுகள் இருக்கு, பல வகையான மாடுகள் இருக்கு, பல மாடுகள் இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா கோத்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாட்டுத்தன்மை, மாடுக்குன்னு இருக்கக்கூடிய தன்மை, மாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய தன்மைக்கு பேர் மாட்டுத்தன்மைன்னு சொல்லுவோம் நம்ம. அது துணியில இருக்கக்கூடிய தன்மை, துணியில மட்டும் இருக்கக்கூடிய தன்மைக்கு துணித்தன்மை, ஆட்டுல மாத்திரம் இருக்கக்கூடிய தன்மை ஆட்டுத்தன்மை. அதுதான் தன்மை. இது தமிழ்ல சொல்லும் போது விளக்க வேண்டியது இருக்கும். கோத்துவம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ கடத்துவம் இல்ல கடத்தா ரெண்டுமே ஒண்ணுதான், ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒன்னும் புல்லிங்கம், இன்னொன்னு ஒண்ணு நபசங்கலிங்கம், இன்னொன்னு ஸ்ரீலிங்கம்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. இப்போ இந்த எல்லாத்துலயும் இருத்தல் இருக்கே, துணி இருக்கு, பானை இருக்கு, எல்லாத்தையும் பொதுவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னது? அது ஜாதி. எல்லா மாடுலயும் பொதுவா இருக்கக்கூடிய விஷயம் அந்த மாடு ஜாதி. அதே மாதிரி இந்த எல்லா பொருள்களிலையும் பொதுவா இருக்கக்கூடிய விஷயம் என்னது? இருத்தல். அப்ப இருத்தல்ங்கிற ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு விஷயத்துல ஜாதியை கொண்டு வர முடியாது. ஆகாசத்தை ஜாதின்னு சொல்ல மாட்டோம். ஆகாசத்துவ ஜாதி இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டா எங்க ஒண்ணு இருக்கோ பலது இருந்தாதான் ஜாதி வரும். வியக்தி அபேதஸ்துல்யத்தம் சமானம் வஸ்தின்னு சொல்லிட்டு ஜாதி பாதக சங்கரன்னு சொல்லுவான். ஒண்ணு இருந்ததுன்னா ஜாதி வரவே வராது, பலது இருந்தாதான் ஜாதி வரும். அப்போ இங்க வெக்தி அபேதம் இருக்கு, பலது இல்ல, ஒண்ணுதான் இருக்கு எல்லாமே. ஆத்மா ஒண்ணுதான், அதுல ஜாதி எங்க இருக்க முடியும்? அதனால சொல்றாரு, பின்ன என்னது எல்லாத்தையும் இருத்தல் இருக்குன்னு தனித்தனியா இருக்கே, சத்து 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 சத்துன்னு அப்படின்னா எல்லாத்தையும் ஊடுருவி இருக்கக்கூடியதா ஒரு தன்மை இருக்கே, அதைத்தான் சொல்றோமே தவிர இது வந்து இருத்தல் ஒரு ஜாதியை குறிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க அர்த்தத்தை கொண்டு வருவோம். சும்மா அந்த இருத்தல் இருக்கு அப்படின்ற ஒரு கற்பனையை கொண்டு வந்து சொல்றோம், அவ்வளவுதானே தவிர விவர்த்தத்துல எங்க வந்து இருத்தல் இருக்க முடியும்? மாற்றம் மாதிரி இருக்கிறதுல என்ன இருத்தல் இருக்க முடியும்? அதுவே மாற்றம் மாதிரி, அதுல என்ன இருத்தல்? அதனால சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர உண்மையில இல்லை அப்படிங்கிறது இங்க தாத்பரியம். அடுத்த பொருள் பூதாத்மா. பூதாத்மா என்னன்னு பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.